நம்ம மூளை முழுவதும் வேலை செய்தா? பல பேர் சொல்லுவாங்க, நம்ம மூளை 10% மட்டும்தான் யூஸ் ஆகுது. இது உண்மையா தெரியுமா உங்களுக்கு? ஆக்சுவலாக இது ஒரு மித். நம்ம மூளை முழுமையாகவே வேலையில் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு பகுதியும் வேறு வேறு வேலைகளுக்கு பதிலளிக்குது. நம்ம தூக்கம், நினைவில் வச்சுக்கிறது, பேசுகிறது, உணர்ச்சிகள் எல்லாத்துக்கும் பிரெயின் ஃபுல்லாக ஆக்டிவாக இருக்குது. எம்ஆர்ஐ ஸ்கேனில் முழு மூளை யூசேஜை கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படின்னா 90% மூளை வெறுமையாக இருக்குது என்பதெல்லாம் மிகப்பெரிய மித். இதை நீங்கள் நம்புறீங்களா? இது வரைக்கும் இதை உண்மைன்னு நினச்சிட்டு இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.